என்னம்மா ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
வணக்கம் விவாஸ், welcome to Karuveppilai Samayal. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பிரண்டை தொக்கு ரெடி பண்ணியிருக்கேன். ஆறிட்டு இன்றைக்கி நான் டெஸ்பேச் கொடுக்குறேன். இன்றைக்கி ஆர்டர் கேட்டவங்க, அதான் ப்ரீ ஆர்டர் கொடுத்தவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு மீதி இருக்கிறத இப்போ பார்க்குறவங்களும் வாங்கிக்கலாம். சூப்பர். பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இட்லி பொடி, கருப்பு கவுனி பருப்பு பொடி, எள்ளு பொடி, ஆந்திரா பருப்பு பொடி, அங்காய பொடி, அன்னப்பொடி, இப்படி நிறைய பொடி ஐட்டம்ஸ்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ஹாய் அனுப்புங்க. இன்னும் பிரண்டை தொக்கு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுத்து, சுண்டி போச்சு. க்ளீனாக எண்ணெய் பெரிய மினு மினு மினுன்னு. இதுதான் நம்மளோட பதம். இப்போ பிரண்டை தொக்குக்கு ஆர்டர் கொடுக்கணுன்னா 8300820475 அப்படின்ற எண்ணுக்கு ஒரு ஹாய் அனுப்புங்க. நாங்கள் கேட்லாக் அனுப்புகிறோம், பார்த்துட்டு தேவையானதை வாங்கிங்க. பொடி ஐட்டம், வத்தல் ஐட்டம், வடாம் ஐட்டம், நம்மளோட சாம்பார் பொடி, ரசப்பொடி, குழம்பு பொடி, கொள்ளு ரசப்பொடி, இப்படி இன்ஸ்டன்ட் ரசப்பொடி, இப்படி நிறையா இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க.